திராவிட கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பது தனது தாயை சம்பந்தப்படுத்தி சொன்ன கட்சியோடு அம்மா அவர்களுக்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாது என்று நீதிமன்றம் ஒன்றை மரம் நீதிமன்றம் வரை சென்றவர்களோடு கூட்டணி அமைக்கிறார்கள். அம்மாவின் படத்தை சட்டமன்றத்திலே வைக்கக்கூடாது என்று சொன்ன விஜயகாந்த் கட்சியுடன் கூட்டணி வைக்கிறார்கள். காரணம் என்ன? தோல்வி பயம். அவர்களுக்கு amma makkal munnetra kazhagam, அம்மாவின் திருவுருவத்தை கண்டாலே பயம். அதனால்தான் அம்மாவின் நினைவிடத்திற்கு அவர்கள் யாரும் செல்லவில்லை. தேர்தல் அமைத்த பிறகு மெகா கூட்டணி அமைத்து விட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அந்த பன்னீர்செல்வமும் பழனிசாமியும் இன்றைக்கு அம்மாவின் நினைவிடத்திற்கு சென்றார்களா எண்ணி பாருங்கள். காரணம் பயம். அம்மா என்பவர் தெய்வமாக இருக்கிறார். அவர் நினைவிடம் என்பது கோயில். அங்கே அம்மாவிற்கு இழித்து பேசியவருடன் இன்றைக்கு கூட்டணி வைத்திருக்கிறோமே என்கின்ற அச்சமும் பயம்தான் அவர்கள் அங்கே செல்ல பயப்படுகிறார்கள். அதுபோல இன்றைக்கு அம்மா அவர்கள் மறைந்த பிறகு மோடியை, தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற மோடியை எங்கள் டாடி என்று சொல்கின்ற அளவிற்கு அவர்கள் சொல்கின்றார்கள் என்றால் காரணம் அவர்கள் மடியிலே கனம் உள்ளதால் தான். எங்கே மோடியை டாடி என்று சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் சிறைச்சாலையிலே சென்று விடுவோமோ என்கின்ற பயம், ஏழு ஏழு தலைமுறைக்கும் சேர்த்து வைப்பது தெரிந்துவிடும் என்கின்ற பயம். இந்த தேர்தலிலே அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கூட்டணி வைக்கவில்லை. மோடியின் கோபத்திற்கு ஆளாகக்கூடாது, மோடி ஆட்சி பொறுப்பில் இருக்கிற வரை அவரை பயத்திக் கொள்ளக்கூடாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் அம்மாவின் உண்மையான பிள்ளைகளாகிய amma makkal munnetra kazhagam மோடியுடன் எந்தவித சமரசம் செய்து கொள்ள விரும்பவில்லை. இன்றைக்கு நாம் நினைத்திருந்தால் ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்க முடியும். நமக்கு சின்னம் கூட கொடுக்க அவர்கள் எத்தனை ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்துகிறார்கள். அதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் தமிழ்நாட்டு மக்களையும் அம்மாவின் தொண்டர்களையும் நம்பி நாம் உச்ச நீதிமன்றம் ஒன்றை உச்ச நீதிமன்றம் வரை சென்று போராடினோம். உச்ச நீதிமன்றம் நமக்கு தீர்ப்பு அறிவித்திருக்கிறது. நமக்கு குக்கர் சின்னம் கிடைக்கவில்லை என்றாலும் ஒரே சின்னம் நமது நாற்பது பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கும் பத்தொன்பது சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் எத்தனை கூட்டணி அமைத்து வந்தாலும், இவர்கள் எத்தனை மக்களை ஏமாற்ற பார்த்தாலும் இந்த கூட்டணிகளை மக்கள் நம்ப மாட்டார்கள் என்பதை ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினாலிலே தமிழ்நாட்டு மக்கள் நிரூபித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற தேசிய கட்சிகளுக்கு, அது காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு தமிழ்நாட்டிலே செல்வாக்கு இல்லாத காரணத்தினால் அண்டை மாநிலங்களாகிய கர்நாடகா, ஆந்திரா, கேரளாவில் தான் அவர்களுக்கு எம்பி எம்எல்ஏ கிடைக்கும் என்கின்ற காரணத்தினால் நமது நியாயமான கோரிக்கையாகிய ஜீவாதார பிரச்சனையாகிய காவிரி பிரச்சனை என்றாலும் சரி, பெரியார் அணை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிற்கு வாட்டி வதைக்கின்ற பாலாறு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதிலுமே தமிழகத்திற்கு நியாயமான முறையிலே அவர்கள் நடுநிலையோடு செயல்படவில்லை. அதனால் தான் அம்மா அவர்கள் தேசிய கட்சிகளை நம்பி பலனில்லை, இனி தமிழ்நாட்டு உரிமைகளை பெற வேண்டும் என்றால் தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைக்கின்ற அம்மாவின் கட்சி தான் அதை செய்ய முடியும் என்று தனித்து நின்றார்கள். நீங்களும் அதை புரிந்து கொண்டு அவருக்கு முப்பத்தி ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்களை தந்தீர்கள். அம்மா அவர்கள் உயிரோடு இருந்தவரை தமிழ்நாட்டுக்கு நலனுக்காக போராடினார். நீட் தேர்வை தமிழகத்தில் அவர் அனுமதிக்கவில்லை. ஏழை எளிய மக்களை பாதிக்கின்ற ஜிஎஸ்டியை, வியாபாரிகளை பாதிக்கின்ற ஜிஎஸ்டியை, அதனால் பாதிக்கப்பட போகின்ற தமிழ்நாட்டு மக்களை எண்ணி அதை வேண்டாம் என்று சொன்னார். அதில் திருத்தங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னார். ஆனால் அம்மா அவர்கள் மறைந்த பிறகு அவையெல்லாம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே படையெடுத்திருக்கின்றன. அம்மாவின் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் இன்றைக்கு அந்த திட்டங்களை எல்லாம் அனுபவித்திருக்கிறார்கள். இவர்கள் செய்கின்ற இந்த துரோகத்தை நீங்கள் தட்டி கேட்கின்ற விதமாக அந்த துரோகிகள் அனைவரும் இன்றைக்கு கூட்டணி வைத்து வந்திருக்கிறார்கள். நீங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு அளிக்கின்ற ஒரு வாக்கு ஆட்சி மாற்றத்தை மத்தியிலும் மாநிலத்திலும் உருவாக்கும். இந்த ஆட்சியாளர்கள் சட்டமன்ற தேர்தலிலே எட்டு தொகுதிகளிலே வெல்லவில்லை என்றால் இந்த ஆட்சி தானாக முடிவுக்கு வந்துவிடும். நீங்கள் எதிர்பார்க்கின்ற இந்த ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டிலே ஏற்பட்டுவிடும். தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற இந்துக்களாக ஆனாலும் சரி, இஸ்லாமியர்கள் ஆனாலும் சரி, கிறிஸ்தவர்கள் ஆனாலும் சரி, வேறு எந்த மதத்தை சேர்ந்தவர்கள் ஆனாலும் சரி, நமக்குள் எந்த ஒரு மனோ பேதமும் கிடையாது. நாம் அனைவரும் சமம். நமக்குள் சகோதரத்துவம் இறங்க வேண்டும். நம்மை ஜாதியின் பெயரை மதத்தின் பெயரை சொல்லி பிரிக்க நினைப்பவர்களுக்கு நாம் என்றைக்கும் இடம் கொடுக்க கூடாது என்பதை தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழவும், மீண்டும் தலைமிரகம் தலை நிமிரவும், தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாக்கவும் நாம் இன்றைக்கு தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கிறோம். அந்த தேர்தல் அறிக்கை ஒரு ஏசி அறையிலே யாரோ பத்து பேர் அமர்ந்து உருவாக்கியது அல்ல. தமிழ்நாடு முழுவதும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக பட்டி தொட்டியெல்லாம் நான் சென்று பல்வேறு தரப்பட்ட மக்களை, ஏழை எளிய விவசாயிகளை, விவசாய தொழிலாளர்களை, நெசவாளர்களை, மீனவர்களை, அமைப்பு சாரா தொழிலாளர்களை, அரசு ஊழியர்களை, ஆசிரியர்களை, மாணவர்களை, இளைஞர்களை, படித்துவிட்டு வேலைக்காக காத்திருக்கும் இளைஞர்களை, தொழில் தொடங்க காத்திருக்கும் இளைஞர்களை என அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கைகளை அந்த நிறைவேற்றும் விதமாக அந்த தேர்தல் அறிக்கையை உருவாக்கி இருக்கிறோம். அதை நிறைவேற்றி அந்த திட்டங்களை நிறைவேற்ற எங்களுக்கு வாய்ப்பை கொடுக்க வேண்டியது உங்கள் கையிலே இருக்கிறது.